Mervin Silva இலங்கை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் இன்று கைது செய்யப்பட்டிருக்கார். அவர் பத்திரமுள்ள இல்லத்தில் வச்சு எதுக்காக கெலனி பிரதேசத்தில் நடந்த ஒரு நில அபகரிப்பு, போலியான ஆவணங்களை ஆவணங்களை பயன்படுத்தி ஒரு நிதி மோசடி ஒன்று நடந்திருக்கிறதாகவும் இது உறுதிப்படுத்தப்பட்ட பட்சத்தில் வந்து மெர்வின் சில்வாவை கைது செய்திருக்காங்க. இதுதான் அங்கே செய்தி. ஆனால் என்னுடைய செய்தி பார்த்தீங்கன்னு சொன்னால், இலங்கை அரசியல் வரலாற்றில் இனவாதத்தை கக்குற முக்கிய அரசியல் புள்ளிகளில் இந்த பரதேசிகளும் இருக்காங்க. கோத்த ராஜபக்ச, மஹிந்த ராஜபக்ச விட இவனெல்லாம் விசக்கிருப்பு. இப்படிதான் நான் செய்தி சொல்லுவேன். சரத் வீரசேகர இவன் இவன் வந்து ஒரு காலத்தில், இப்போ பிபிசியில் தகவலின்படி இவன் ஒரு காலத்தில் எங்கட சைவ மத வழிபாடுகளை வந்து கேவலப்படுத்தினவன். இலங்கையில் எங்கட வழிபாடுகளை தடை செய்யணும்னு சொன்ன ஒரு பரதேசி தான் இந்த பரதேசி. அதுக்காக ரத்த ஆறு ஓடுமென்னு சொல்லி மிரட்டவன். அதை விட வடக்குகளில் வந்து புத்த விகாரைகளில் யாராவது கை வச்சா தலையை வெட்டுவான்னு சொல்லி ஒரு நியூஸ் வந்து தெரியுமா கிட்டத்தட்ட. அந்த நியூஸ் எல்லாம் இந்த பரதேசி தான். இவன் சரத் வீரசேகர, அதாவது கோத்த ராஜபக்ச ஆட்சியிலிருந்து ஒரு முக்கிய பொறுப்பில் இருந்த ஒரு அமைச்சர். அது மட்டும் இல்லை, இலங்கையில் இருக்கிற தற்போதைய ஆட்சியை கோக்குறதுக்கு ரத்தாறு ஓடுமென்னு சொல்லி மிரட்டல் விட்ட ஒரு அமைச்சர்னு சொன்னால் இவன் தான். அப்போ இவனை வந்து குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் வந்து கைது செய்திருக்கார்கள். இந்த கைது நடவடிக்கை வந்து உடனே வந்து திட்டமிட்டு நடந்த விஷயம் என்று நீங்கள் நினைக்க வேண்டாம். ஏற்கனவே நான் சொன்னான், அனுர அரசு வந்து ரெண்டாம் மாதம் ஆரம்பத்திலிருந்து, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிப்ரவரி ஆரம்பத்திலிருந்து ஊழல் ஒழிப்பு திணைக்கள நிர்வாகங்களோட சேர்ந்து, அதோட சேர்த்து மனித உரிமை ஆணைக்குழு, அதோட சேர்த்து அரசாங்க புலனாய்வு குற்றப்புலனாய்வு திணைக்களம், இவங்க எல்லாரும் சேர்ந்து கிட்டத்தட்ட பதினையாயிரம் ஊழல் ஃபைல்களை தோண்ட போகிறாங்கன்னு நான் சொன்னேன் உங்களுக்கு. அது ஒவ்வொன்றாக தோண்டி கொண்டிருக்கிறாங்க. நேற்றைய தினம் நாமல் ராஜபக்ச வீட்டில் ஒரு கைது, அதே மாதிரி இன்றைக்கு இவர். அடுத்தது நான் எதிர்பார்க்கறது வந்து இவன் சரத் வீரசேகரன் சொல்லி ஒருத்தன் இருக்கான்ல, அந்த அவனை கைது செய்யணும்னு ஆசை. அந்த நியூஸ் எப்போ வரும்னு நான் பார்த்துட்டு இருக்கேன். ஸோ அந்த வகையில் இலங்கை அரசியல் சர்ச்சைக்குரிய நபராக அறியப்படுற இந்த மெர்வின் சில்வா பாருங்க, அவங்களே அதை சொல்கிறாங்களே, சிங்களத்தில் வந்த நியூஸை தான் நான் டிரான்ஸ்லேஷன் பண்ணியிருக்கேன். அப்போ அவங்களே அதை சொல்கிறாங்க, அவரை கைது செய்திருக்காங்க. சந்தோஷமான விஷயம். கடவுளேன்னு சொல்லி உள்ள ஆயுள் தண்டனை கொடுத்து கொண்டு வச்சிருந்தாங்க, தூக்கில் போட்டால் இறைவனை எல்லாம் வெளியே விடக்கூடாது.